இன்றைக்கி ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் மட்டன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மட்டன் பிரியாணி குழையாமல் நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடானதும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்குங்க, எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்குங்க. நமக்கு தேவையான அளவு ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ மசாலா தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்கம்மா. இப்போ இது கூடவே 3 பெரிய வெங்காயம் நீட்டு வகையில் கட் பண்ணியிருக்கேன். நல்லா கண்ணாடி போல் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா ஒரு கோல்டன் கலர் வர வரலும் நல்லா வதக்கி எடுத்துருங்க. எப்பயுமே வந்து பிரியாணிக்கு வெங்காயம் நல்லா வதங்கிடணும். அதை விட மட்டன் பிரியாணிக்கு நல்லாவே வதங்கணும். இப்போ இந்த டைமில் வெங்காயம் வதங்கினதும் நான் வந்து 2 தக்காளி எடுத்துருக்கேன். 3 வெங்காயம்னா 2 தக்காளி பொடியை நறுக்கி சேர்த்துருங்கம்மா தக்காளி. கூடவே ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணாதீங்க, முழுசாகவே சேர்த்துக்குங்க, வாசனைக்காக தான். இந்த டைமில் ஒரு அரை கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்து லைட்டாக பெரட்டி விடுங்க. அதே அளவுக்கு கொத்தமல்லி பொடியாக நறுக்குனது. இது ரெண்டையும் சேர்த்து ஓரளவுக்கு வதக்கினா போதும். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ இந்த டைமில் நான் வந்து 1 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். மட்டன் வந்து பிரியாணிக்கு எப்பயுமே வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்கிக்கோங்க. நம்ம வந்து மட்டன் பிரியாணி செய்யறதுன்னா மட்டன் வந்து ஃபஸ்ட்டு குக்கரில் வேக வச்சு அதுக்கப்புறம் ஓப்பனில் செய்வோம். நீங்கள் வந்து இதே போல் ஓப்பன்லேயே மட்டன் பிரியாணி சேர்த்து வேக வைங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் அதிகமாக ஆகும், கொஞ்சம் தண்ணி 2 கப்பு அதிகமாக ஆகும். நீங்கள் இந்த மாதிரி செய்யும் போது பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பாருங்கள், மட்டன் சேர்த்து ஒரு 4 நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். பாருங்கம்மா, ஒரு 4 நிமிஷம் மட்டன் வந்து நல்லா வதக்கிருக்கேன். இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்க்கும் போது அடுப்பு தீ குறைச்சி வச்சுக்கோங்க. நான் வந்து 1 கிலோ மட்டன்ன்றதுனால 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கூடவே இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். புளிப்பு இல்லாமல் திக்கு தயிர் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. மசாலா மட்டன் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து மசாலா வந்து மட்டனில் நல்லா ஒட்டணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துருங்க. நல்லா மசாலா சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே மூடி வைக்கலாம். பாருங்கம்மா, 5 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ வந்து நல்லா கொதிக்குது பாருங்கள். இதிலே வந்து கொஞ்சம் மட்டன் நல்லா வெந்து வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி சேர்க்கும் போது அப்போ கொஞ்சம் நேரம் வேக வைப்போம். இதை போல் மட்டன் பிரியாணி செய்யும் போது அதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து 8 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து மட்டன் நல்லா வெந்து வரும். பாருங்கம்மா, நான் வந்து 8 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே மட்டன் வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்தோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு காரம் பார்த்துக்குங்க. பாருங்கம்மா, ஏற்கனவே நம்ம வந்து ஒரு 5-6 நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சு மட்டன் வேக வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் மூடி வச்சுட்டு ஒரு 40 நிமிஷம் நல்லா ஃபாஸ்ட்டான அடுப்பு தீயிலே நீங்கள் வைங்க.
40 நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து நல்லா ஒரு 2 கப்பு அளவுக்கு தண்ணி நல்லா இறங்கிட்டுருக்கோம். இப்போ வந்து நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து 1 கிலோ மட்டன், அதுக்கு வந்து 3/4 கிலோ அரிசி எடுத்துருக்கேன். 3 கப் அரிசி. அந்த 3 கப் அரிசிக்கு தான் நான் 8 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே அரை லெமன் ஜூஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். வெந்து வரும்போது நல்லா மட்டன் பிரியாணி வாசனை நல்லா கமகமன் வாசனையாக இருக்கும். அதே போல் சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் புதினா சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு மூடி வச்சுடுங்க. மூடி வச்சுட்டு மீடியமான தீயில ஒரு 15 நிமிஷம். பாருங்கம்மா, 15 நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம பார்க்கலாம். அதே போல் நடுவில் எடுத்து கிளறி விடணும், அப்படியே விடக்கூடாது. எவ்வளோ ஊசி ஊசியாக சாதம் நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். ஒன்றோட ஒன்று ரைஸ் ஒட்டாமல் நல்லா பளபளன்னு நல்லா உதிரியாக இருக்குது. அதே போல் சாப்பிட்றதுக்கும் நல்ல ஒரு ஹோட்டல் டேஸ்ட்டில் செம சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கம்மா.